சென்னை மௌலிவாக்கத்தில் இடிக்கப்பட்ட கட்டடத்தில் வீடு ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க வாய்ப்பு உள்ளதா என்பதுதான் அனைவர் மத்தியில் உள்ள மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இதுகுறித்து மூத்த வழக்கறிஞர் நளினி சிதம்பரத்துடன் நமது செய்தியாளர் குதுப்தீன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை போரூரை அடுத்த மௌலிவாக்கத்தில் அங்கு வசிக்கக்கூடிய பொதுமக்களை பயமுறுத்தி கொண்டிருந்த 11 மாடி கட்டிடம் நவீன தொழில்நுட்பத்துடன் இடித்து தகர்க்கப்பட்டது. இருப்பினும் அந்த கட்டிடத்தில் வீடுகள் வாங்கியோரின் நிலைமை கைசேதத்திற்குரியதாக இருக்கிறது. அது தொடர்பான வழக்கு தற்போது எப்படி இருக்கிறது என்பதை அந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் நளினி சிதம்பரத்திடம் கேட்கலாம். நளினி மேம், இப்போ யார் யார் சார்பாக வழக்கு எந்தெந்த நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கினுடைய நிலைமை தற்போது எப்படி இருக்கிறது?
அந்த கட்டடத்தில் யாரெல்லாம் ஃப்ளாட் வாங்கலான்னு இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்க பேரில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கட்டடம் கட்டினவர் பேரில் டெல்லி கன்சியூமர் ஃபோரத்தில் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நாங்கள் வந்து அவர் மட்டும் பொறுப்பு இல்லை, இதுக்கு வந்து சிஎம்டிஏயும் பொறுப்பு, இதுக்கு சாங்ஷனே கொடுத்துருக்கக்கூடாது, அதனால் அடித்தளம் சரியாக இருக்கா, ஃபவுண்டேஷன் சரியாக இருக்கா எல்லாம் பார்க்காம அவங்க சாங்ஷன் பண்ணிட்டாங்க, அதனால் அவங்களும் பொறுப்பு, அவங்க சார்பாக அரசு இவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு விதமான வழக்கு போட்டிருக்கோம். அரசு மேலே சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்கோம், அந்த பில்டர் மேலே கன்சியூமர் ஃபோரத்தில் போட்டிருக்கோம்.
இப்போது சம்பந்தப்பட்ட பில்டர் மேலே வழக்கு போட்டிருக்கிறது நியாயமான ஒரு காரணமாக தெரிகிறது. சிஎம்டிஏ தவறு செய்திருப்பதாக நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். அரசு இது தொடர்பாக நிதி வழங்குவதற்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி வழங்குவதற்கு ஏதாவது முன்னோடி வழக்கு இருக்குதா? எந்த அளவுக்கு இதற்கு சாத்தியம் இருக்கிறது?
இல்லை, முன்னோடி வழக்கு ஒன்றும் இல்லை. அதாவது இவங்க அரசு தான் இதுக்கு பொறுப்பு, அதாவது சிஎம்டிஏ பொறுப்புன்னா அதுக்கு வந்து அரசு பொறுப்பு. அது வந்து டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு, அதை வச்சு நாங்கள் இங்கே போட்டிருக்கிறோம். சூட்டு தான் போடணும், ஆனால் நாங்கள் ரிட்டாக போட்டிருக்கோம். ஏன்னா இதுக்கு வேறு ஒன்றும் எவிடன்ஸ் எல்லாம் தேவையில்லை, பிளான் சாங்ஷனை பார்த்தாவே தெரியுது அவங்க கொடுத்தது தவறுன்ட்டு. அதனால் நாங்கள் ரிட்டு போட்டிருக்கோம். அது எவ்வளோ நாளில் முடியும்னு தெரில. ஏன்னா டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் முடிஞ்ச அப்புறம் தான் இந்த கேஸை நீங்கள் விசாரணை கொண்டு வரலான்னு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க.
இதில் வந்து அரசு இல்லாமல் பில்டர் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு? ஏன்னா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதில் இருக்குது. அதனால் அவர்கிட்டருந்து பணத்தை முழுமையாக வாங்கி பில்டிங் வாங்கினவங்களுக்கு, வீடு வாங்கினவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சாத்தியம் இருக்குதா?
சாத்தியக்கூறுகள் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அந்த நிலம் இப்போ வந்து காலி நிலமாயிடுச்சு, ஆனால் வாங்குவதற்கு ஆள் கிடையாது. ஏன்னா 60 பேர் இறந்துட்டாங்க. சென்டிமெண்டலாக அதை வாங்கி கட்டணம் கட்டினாலும் அந்த பிளாட்டை வாங்குவாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால் யாரும் அதில் வந்து முதலீடு செய்ய வருவாங்களா இல்லையான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தான் நாங்கள் ரெண்டு விதமான வழக்கு போட்டு வச்சுருக்கோம்.
உங்களுடைய தரப்பு அவங்க வந்து வீடு வாங்கினவங்க தற்போது தொடர்ந்தும் வங்கிக்கு வந்து பணம் செலுத்தி கொண்டிருக்கிறார்களா? இது தொடர்பாக அவர்கள் ஏதாவது உங்களிடம் தகவல் சொல்லியிருக்கிறார்களா?
இல்லை, சொல்லியிருக்காங்க. சிலர் ஏதோ கொஞ்சம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இல்லைன்னா பேங்க்கெல்லாம் வந்து ஒரு சைட்டில் போட்டுருவாங்க இவங்கெல்லாம் டிஃபால்ட்டர்ஸ்னு. அப்புறம் அவங்களால எல்லாம் வேறு எந்த லோனுமே வாங்க முடியாது. அதுக்கு பயந்தவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர்னால கட்ட முடியல, அதனால் அப்படியே நிறுத்திட்டாங்க. அவங்க மேலேயெல்லாம் பேங்க் கேஸ் போட்டிருக்குது. ஆனால் பேங்க் வந்து இந்த கட்டடத்தை செக்யூரிட்டி வச்சு தான் லோனே கொடுத்தாங்க. அதனால் எவ்வளோ தூரம் அவங்க வந்து இந்த வழக்கில் வெற்றி பெறுவாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம்தான்.
மௌலிவாக்கம் 11 மாடி கட்டிடம் இடிக்கப்பட்டு சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சத்தை போக்கி இருந்தாலும் அந்த கட்டிடத்தில் வீடு வாங்கியவர்களுடைய நிலைமை இன்னும் பரிதாபமாகவே இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் குதுப்தீன், News 7 Tamil, Chennai.